பொதுவாக எங்கள் ஊரில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை புதுசாக ஆரம்பிக்கிற எந்த ஒரு வேலையும் வந்து விளங்கவே விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிராமப்புறங்களில் சொல்கிற ஒரு சாதாரண விஷயந்தான். அது என்னுடைய அனுபவத்திலையும் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை எந்த வேலையை தொடங்கினாலுமே ச உருப்பு உருப்படாது, உண்மையிலே உருப்படவே உருப்படாது. அது பாதியிலே நிற்கும், இல்லை சொதப்பிடும், இல்லை ஏதாவது பழி வாங்கிடும், இல்லை ரொம்ப கஷ்டப்படணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிற வேலை நாய் படாத பாடுபடணும் அப்படின்றத பழமொழி மாரி சொல்லுவாங்க. ஒரு அது ஒரு பொன்மொழின்னு வச்சுக்கிங்களா. அந்த மாரி தான் தொடங்கியிருக்கு இந்தியாவோட தலையெழுத்து ஞாயிற்றுக்கிழமையில. எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்றத புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என் இனிய தமிழ் மக்களே வணக்கம். நான் விஸ்வா, Vkt Viswa. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம இந்தியாவோட ஆரம்பமே வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இந்தியா எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில ஆரம்பிச்சிருக்கு. இது விளங்குமா விளங்காதா அப்படின்றத போக போக தான் தெரியும். பிரதமர் modi கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு pathavi pramanam எடுத்துக்கிட்டாரு. நம்ம ஜனாதிபதி மூத்த குடிமகள் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து pathavi pramanam செஞ்சு வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இந்தியாவில். அதில் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எடுத்தால் தான் வந்து யார் அதிகபட்சமாக எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்றது ஒரு இது. ஆனால் வந்து இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி, அதாவது பா ஜனதா பாரதிய ஜனதாவை கூட்டணியாக இருந்த என்டிஏ கூட்டணியும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மொத்தமாக எடுக்கவே இல்லை. அவங்க கூட்டணியாக இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எடுத்தாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் பா ஜனதா வந்து போன தடவை எடுத்த மாரி அதிகபட்ச ஒரு ஒரு முந்நூறு நானூறு வரும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு வரலை. இரநூத்தி நாற்பது தொகுதிகள் எம்பிக்கள் மட்டும்தான் அவங்க கையில் இருந்துச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமார் பீகார் தலைவர் இருக்கார் இல்லையா, அவரையும் சேர்த்து மொத்தமாக கூட்டணி வச்சு என்டிஏ கூட்டணி அவங்க அந்த என்டிஏ அந்த என்டிஏ கூட்டணியை வச்சு தான் இந்த வந்து இப்போ ஆட்சியை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் வந்து கம்மியான இதில் வந்து என்ன தான் தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் கூட்டணி டிஎம்கே வந்து நாற்பது தொகுதியை வென்றாலும் மற்ற இந்தியா ஃபுல்லாக வந்து அவங்களால நிறைய இடங்களை ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் வலுவான எதிர்க்கட்சியாக அவங்க உருவாகியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுமாதிரி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையிலே ஆரம்பிக்க வேண்டியது. ஆனால் வந்து வெயில் தாக்கத்து அதிகமாக இருந்ததால் வந்து ஈவினிங் டைமில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பதவியேற்பு pathavi pramanam செஞ்சு வைக்கிறது. கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி ஒரு மத்திய அமைச்சர் பதவி வந்து இப்போ pathavi pramanam செஞ்சு வச்சுருக்காங்க. மீதி எத்தனை பேருக்குன்னு செய்ய போகிறாங்க அப்படின்றது தெரியல. அது வந்து லேட்டாக இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே தடவையில் அது மேடையில் அப்படி தான் பண்ண முடியும். எழுபத்தி ஒரு மத்திய அமைச்சர் வந்து பதவி வந்து மத்திய மந்திரி பதவி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பெருசாக பட்டது அப்படின்னா, போன தடவையும் நிர்மலா சீதாராமன் வந்து election இல் நின்று மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சு அவங்க வந்து மத்திய மந்திரியாக வரலை, அவங்க நிதியமைச்சராக இருந்தாங்க. இந்த தடவையும் அவங்க வந்து election இல் நிற்கல, election இல் ஜெயிக்கல, எதுவும் பண்ணலை. அது கேட்டதுக்கு election நிற்பீங்களான்னு election வரதுக்கு முன்னாடி கேட்டாங்க. பத்திரிக்கையாளர் கேட்டதுக்கு என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அவங்க.
ஆனால் பாரு, இந்த தடவையும் அவங்க வந்து நிற்கல. எலெக்ஷனில் வந்து மக்கள் நேரடியாக போயிட்டு ஓட்டு கேட்கவே இல்லை. ஆனால் இந்த தடவையும் அவங்க வந்து மத்திய மந்திரியாக மாறி இருக்காங்க, மத்திய அமைச்சராக இருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார், அவரும் வந்து இந்த தடவை வந்து மத்திய அமைச்சராக pathavi pramanam செஞ்சு வச்சுருக்காங்க. இது எப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல. மக்களால் தேர்ந்தெடுத்து தான் எம்பி பதவிக்கு போகணும், மத்திய மந்திரி ஆகலாம். ஆனால் எந்த இதுலையுமே நிற்காம, எலெக்ஷன்லையும் நிற்காம, மக்கள்கிட்ட நேரடியாக போய் ஓட்டும் கேட்காம நம்ம ஊரில் தான் இப்படி ஒரு பதவியை வந்து வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, எனவே நாட்டுக்கு நல்லது நடந்தால் சரி தான். இப்படி பல அமைச்சர்கள் வந்து பல பல சாரி பல மந்திரி பதவி வந்து எழுபத்தி ஒரு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கேரளாவை சேர்ந்த சுரேஷ் கோபி நடிகர் அவர் இருக்கார். அப்புறம் எல் முருகனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்க போகிறதா வந்து அழைப்பு விடுத்ததாக சொன்னாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியல. நானும் எங்கெங்கேயும் தேடி பார்த்த நியூஸில் அது எனக்கு அது தகவல் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அண்ணாமலைக்கும் வந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்படும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க நேற்று வரைக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலைல வரைக்கும் நான் நியூஸ் பார்த்தேன். ஆனால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா என்னன்றது எந்த மீ சோஷியல் மீடியாவிலையும் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் காட்டவும் இல்லை, அதை பற்றி ஒரு விஷயமும் போடவும் இல்லை. அதே மாதிரி அவங்க கவர்னராக இருந்தாங்க, ஆளுநராக இருந்தாங்க நம்ம தமிழிசை அக்கா. அவங்கள அவங்க பதவியை ராஜினாமா பண்ண சொல்லி தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்கள வந்து நிற்க வச்சு அவங்க எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் நிப்பாட்டினாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதான் அதான் எந்த எம் இதுவுமே வரலையா. அவங்க பாஜக பாஜக வந்து எதுலையுமே தமிழ்நாட்டில் வரல, எல்லாமே டிஎம்கே தான் வந்துச்சு. ஸோ அவங்க தோத்துட்டாங்க. அவங்களுக்கு அதை ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் எதுவுமே அதை பற்றி பேச்சு வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. பாவம் அந்த அக்கா. பாஜனதா தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு வந்திருக்கு, கா இந்த அளவுக்கு ஒரு ஒரு ரீச் ஆகிருக்க மக்கள்கிட்ட அப்படின்னாலே அதுக்கு முழு முதல் காரணம் எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழிசை அக்கா தான். ஏன்னா அவங்களோட முடியை வச்சு பரட்டத்தலை அப்படின்லாம் வந்து எவ்வளோ பேர் அவங்கள வந்து கலாய கலாய்னு கலாய்ச்சா க கலாய்ச்சாலும் அவங்கள ஓட்டினாலும் அவங்கள அவங்க என்ன சொல்கிறது உருவ ரீதியாக கேலி பண்ணாலுமே வந்து அவங்க எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு சிரித்த முகத்தோட எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாங்க. அவங்க இருந்தப்போ தான் வந்து அவங்களோட என்ன சொல்கிறது அவங்களோட இந்த ஓட்டு விகிதம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மக்கள் வந்து பாஜக மேலே சில பேர் இது அனுதாபப்பட்டு ஓட்டு போட ஆரம்பித்தாங்க அந்த அக்கா இருந்ததால். ஸோ அவங்கள ஒரு பதவியில் இருந்தாங்க, ஆளுநர் பதவியில். அவங்கள வர வச்சு அந்த பதவியை ராஜினாமா பண்ண சொல்லி இங்கே தமிழ்நாட்டுக்கு வர வச்சு election நிப்பாட்டி அவங்க தோற்று போய் இப்போ அவங்களுக்கு என்ன பதவி கொடுக்க போகிறாங்க என்னென்னு ஒன்றுமே புரியல. அவங்க ஒரு விஷயம் பேட்டியில் சொல்லியிருக்காங்க, வெளியாட்கள், அதாவது என் கட்சியை தாண்டி மற்ற கட்சிக்காரங்க என்னை கேலி பண்ணால் பரவாயில்ல, என் கட்சி சொந்த கட்சியில் உள்ளவங்களே என்னை கேலி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வருத்தத்தோடு ரொம்ப சொல்லியிருந்தாங்க அந்த அக்காவை. ஏன்னா ஓரம் கட்டுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. அது என்ன சொல்லுவாங்க, நெப்போட்டிசமா அந்த மாதிரி வந்து அண்ணாமலை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பொத்தம் பொதுவாக சொல்கிறாங்க. அதுக்கு யா காரணம் யாராக இருக்கும்? அண்ணாமலை தான் இருக்கும். காயத்ரி ரகுராம் போனது, இன்னும் பல தலைவர், அது ராதாகிருஷ்ணன் ஐயா எங்கே இருக்காருன்னே தெரியாத போ பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு எல் முருகனை ஓரம் கட்டினது எல்லாமே அண்ணாமலையாக தான் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அண்ணாமலை வந்து நான் தான் யோக்கியம், நான் தான் நேர்மையான ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு சொ சொல்லிட்டு திரியிறாரு.
எனிவே அது அவரோட இது, அதை விட்டுருங்க, அதை பற்றி பேச வேணாம். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டா கலந்துக்கிட்டதா இந்தியா ஃபுல்லாக கலந்துக்கிட்டதா சொல்கிறாங்க. அதுமாதிரி நம்ம பக்கத்து நாடான நேபாளம், மாலத்தீவு, அப்புறம் பங்களாதேஷில் உள்ள பிரதமர்லாம் வந்து இந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்ததாகவும் சொல்கிறாங்க. மொத்தம் எட்டாயிரம் பேர் கிட்டத்தட்ட ப அந்த பதவியேற்பு விழாவை கலந்துருக்காங்க. மாணவர்கள், அப்புறம் வந்து மடாதிபதிகள், இந்த நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா மடாதிபதிகள், அவங்கெல்லாம் கலந்துருக்காங்க. அதாவது சாமியார் மாதிரி இருப்பாங்க, அவங்கெல்லாம் கலந்துருக்காங்க. அப்புறம் நிறைய பள்ளி மாணவர்கள் கலந்துருக்காங்க. அப்புறம் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்கள், நம்ம ரஜினிகாந்த் கூட அந்த போய் கலந்துருக்காரு. இப்படி பல தலைவர்கள் வந்து க ஒரு எட்டாயிரம் பேர் கிட்டத்தட்ட கலந்து தான் அந்த பதவியேற்பு விழா நடந்து முடிஞ்சிருக்கு. மற்றபடி வந்து நான் முன்னாடியே சொன்ன பற்றியா, ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிற வேலை வந்து உருப்படியே உருப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட தலையெழுத்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையில தான் புள்ளியார் சுழி போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த கட்சிகளுக்கு, அதாவது கூட்டணி சந்திரபாபு நாயுடுவும் ஆந்திராவை சேர்ந்த அவர் தெலுங்கு தேசம் கட்சியும், ஐக்கிய ஜனதா தளம் சொல்லப்படுற நிதிஷ்குமார் பீகார் சிஎம் அவரு அவரும் சே அவரோட ரெண்டு கூட்டணி கட்சி என்டிஏன்னு சொல்கிற இந்த மூணு பேர் சேர்ந்து பா பாஜக, ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சி, இந்த மூணு கட்சி தான் மிக பெரும்பான்மையான வாக்கு எம்பிக்களோட உள்ளே இருக்காங்க. ஸோ அவங்க மூணு பேர் சேர்ந்து தான் இந்த ஆட்சியை வந்து தீர்மானிக்கிறாங்க. இந்த அடுத்த ஐந்து வருடத்துக்கு பிரதமர் modi தான் வந்து பிரதமர் அப்படின்றத வந்து தீர்மானிச்சுட்டாங்க. அவர் pathavi pramanam ஏற்றுக்கிட்டார். இன்னைக்கு இன்னைக்கு கரண்டில் வந்து யார் பிரதமர்னா பிரதமர் modi தான். ஸோ மூன்றாவது தடையாக ஹாட்ரிக் வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது நிலைக்குமா நிலைக்காது அப்படின்னா, நிதிஷ்குமார் இருக்கார்ல, பீகாரை சேர்ந்த அவர் வந்து ஐக்கிய ஜனதா தளத்தோட தலைவர் இருக்கார்ல, அவர் வந்து எப்போ வேணாலும் கழண்டுக்கிட்டு போகிற ஆள். ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை வந்து பாஜக விட்டு கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு போயிருக்காரு. அப்போ வந்து அவங்க நிறையா எம்பிக்கள் வச்சுருந்ததால் அவங்க கண்டுக்கல. ஏன்னா எந்த கூ எந்த கூட்டணி கட்சியும் இல்லாமையும் போன பீரியடில் வந்து அவங்க இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தொ தொகுதியை வச்சுருந்தாங்க அவங்க. ஸோ இந்த தடவை அப்படி கிடையாது. இப்போ வந்து பத்து சுயேட்சை எம்பின்னு சொல்கிறாங்க, அமைச்சர் இருக்காங்க சொல்கிறாங்க. அவங்களையும் கரெக்ட் பண்ணி பாஜக வந்து இழுத்துக்கிட்டாங்க, இவங்களையும் கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு முந்நூறு கிட்டத்தட்ட வந்து எம்பிக்களை வந்து அவங்க கையில் வச்சுருக்காங்க. இதில் சந்திரபாபு நாயுடுவும் சரி, நிதிஷ்குமார் சரி, ரெண்டு பேருமே கழண்டுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அப்புறம் ஆட்சி கலைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். ஸோ அடுத்து ரீ election பண்ணலாம், இல்லை அவங்களோட இதை தக்க வச்சுக்கிறதுக்கு ஓட்டு எடுப்பு நடத்துறதுக்கு ஆன சாத்தியக்கூறுகள் இருக்குது. எனக்கு வந்து இவ்வளோ அம இவ்வளோ எம்பிக்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரும்பான்மை யார் இருக்குது, அப்படி யார் இருக்காங்க அப்படின்றத நிரூபிக்கணும். modi அவர்கள் வந்து போய் நிரூபித்தா மட்டும்தான் அடுத்தது ஆட்சி வந்து அவங்க கைக்கு போகும். இல்லைன்னா ரீ election பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இது இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஏன்னா அவர் கூட்டணி வச்சிருக்க ஆட்கள் அப்படி. சந்திரபாபு நாயுடு சில கோரிக்கையெல்லாம் வச்சுருந்துருப்பார் கண்டிப்பாக. அவரோட ஊருக்கு த வந்து நிறைய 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 கோரிக்கையெல்லாம் இருக்குது அவருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நிறைவேற்றி தருவாங்களா என்னன்றதை போக போக தான் பார்க்கணும். ஏன்னா சந்திரபாபு நாயுடு சில முக்கியமான அமைச்சர் பதவி வந்து கேட்டிருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் சமரசம் ஆயிடுச்சா என்னன்றது தெரியல. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நடந்த நிகழ்வை பார்க்கும்போது அந்த முக்கியமான அமைச்சர் பதவியெல்லாம் அவங்களே தான் பாஜக ஆளுங்கள்ட்ட தான் இருக்குது. ஸோ என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். சந்திரபாபு நாயுடு இப்போதைக்கு ஆதரவு, நிதிஷ்குமார் அவர்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதை அஞ்சு வருஷம் முடியறதுக்குள்ளே ஆட்சி கலையுமா கலையாதா எப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரதமர் modi வந்து ஹாட்ரிக் வெற்றி, அதாவது நேருக்கு அப்புறம் மூன்றாவது முறை இவர் தான் இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நேரு போனதுக்கப்புறம் நம்ம அம்மா இந்திரா காந்தி அவர்கள் வந்து நான்கு முறை வந்து பிரதமராக வச்சுருக்காங்க. அதெல்லாம் எந்த சோஷியல் மீடியாவும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் நம்ம வாஜ்பாய் கூட நாலு தடவை வந்து PM இருந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து ஹாட்ரிக் வெற்றின்றது மூணு தடவை மட்டும்தான், நான்காவது தடவையும் நம்ம ஊரில் பிரதமராக இருந்திருக்காங்கன்றதை சில சோஷியல் மீடியாக்கள் வந்து மறைக்கிறாங்க. எது உண்மைத்தன்மை அப்படின்றது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ பிரதமருக்கு வாழ்த்துக்கள் நம்ம சொல்லி நம்ம சேனல் மூலிமா சொல்லிடுவோம். ஆனால் இந்த இந்த பாஜக கூட்டணி ஆட்சி ஐந்து வருடங்களுக்கு நீடிக்குமா அப்படின்றது அவங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்த இந்த விஷயம் அவங்களுக்கு பாதகமாக முடியுதா இல்லை மக்களுக்கு பாதகமாக முடியுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது நீடிக்குமா நீடிக்காதான்றதையும் கீழே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நான் விஸ்வா, Vkt Viswa. பாய்.